எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே. ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் கர்த்தாவுமை போற்றுமே. ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இந்த நாளில் நம்ம ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒருத்தவங்க பற்றி நம்ம பேச போகிறோம். யாரை பற்றி பேச போகிறோம்? நம்ம எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நம்மளை தவிர முதல் யார் யோசிப்பாங்க அப்படின்னு தானே குட்டீஸ் நீங்கள் யோசிக்கிறீங்க. இதை விட இப்போ நான் உங்ககிட்ட கேட்குற மாதிரி என்கிட்ட யாராவது நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டால் நிறையா நாள் அதுக்கு என்கிட்ட இருந்து சரியான பதில் வந்ததே கிடையாது குட்டீஸ். உங்ககிட்ட இருந்தும் அப்படி தானே. நம்மளை யாரையாவது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் என்ன பண்ணுவோம்? நம்ம ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவோம் அதை குறித்து. ஆனால் அதுக்கப்புறம்தான் இந்த உலகத்திலேயே நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஏசப்பா நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்துருக்காங்க. ஏங்க எனக்கு சொல்லப்போனால் நான் அப்படி யோசித்ததே தப்புங்கிறத அப்போ தான் குட்டீஸ் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு இது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறித்து நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கிறத விட, எனக்கு இப்போ என் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே அவருடைய சித்தத்தின்படி தான், அவர் எனக்கு குறித்து வைத்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி நான் எப்போ யோசிக்க ஆரம்பிச்சேனோ அந்த நொடி பொழுதுல இருந்து என்னுடைய வாழ்க்கை ஏன் கட்டுப்பாடில் இல்லை, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை ஏசப்பாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போது என்னை விட என்னை குறித்து அதிகமாக தெரிஞ்சவர் ஏசப்பா தான். அப்போது என் கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட சில விஷயங்களை நான் நேரடியாக பார்க்க முடியும், ஆனால் மனிதர்களோட மனசுக்குள்ளே போய் என்னால் என்ன பண்ண முடியாது, என்ன நினைக்காங்கங்கிறத உண்மை புரிஞ்சிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு விஷயத்த நான் நேரடியாக இப்போ எனக்கு இது வேணும்னு நான் கேட்க முடியும், ஆனால் அது கிடைச்சதுன்னா ஒரு வேளை எனக்கு எதிர்காலத்தில் கிடைக்க போகிற பெரிய ஆசீர்வாதத்துக்கு அது தடையாக கூட இருக்கலாம், அது எனக்கு தெரியாமல் கூட இருக்கும். அப்படி தானே குட்டீஸ்? அப்போது நான் புரிஞ்சுக்கிட்டது, என்னுடைய வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில் இல்லை, எங்கள் ஏசப்பா கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால் இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கிறது, இப்போ எனக்கு கிடைச்சிருக்கிறது, இப்போ எனக்கு கொடுத்துருக்கிற நிறைவு எல்லாமே எனக்கு அவர் கொடுத்த ஆசீர்வாதம் தான்னு ரொம்ப அழகாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு, நான் புரிஞ்சுக்கிறதுக்கு ஏசப்பா எனக்கு வழிவகுத்து கொடுத்தாங்க குட்டீஸ். அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ இப்போ இது என்னுடைய அனுபவமாக இருந்தாலும் உங்கள் லைஃப்பில் இதே மாதிரியே இதை விட ஆசீர்வாதங்கள் அதிகமாக ஏசப்பா ஒரு ஒரு சூழ்நிலைகள்லையும் உங்களை கடந்து வர பண்ணியிருப்பாங்க. இந்த வருடம் முழுவதுமாக பாருங்களேன், எவ்வளோ சூழ்நிலைகளை நம்ம கடந்து வர்றதுக்கு நம்மளால் முடிஞ்சிருக்காது. ஆனால் எப்படி கடந்து வந்தோம் இதெல்லாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்குற அளவுக்கு ஏசப்பா நம்மளை என்ன பண்ணியிருப்பாங்க, கடந்து வர பண்ணியிருப்பாங்க. அப்படிதானே குட்டீஸ்? அப்போது இந்த நாளையும் கூட உங்கள் லைஃப்பில் எனக்கு இது நடக்கலையே, அது நடக்கலையே, இந்த வருஷம் இப்படியே முடிஞ்சு போச்சே அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த வருஷத்தை அவர் எவ்வளோ அருமையாக கடந்து வர பண்ணியிருக்காரு, அது எல்லாமே அவருடைய திட்டத்தின் கீழே இருக்குதுங்கிறதுல சந்தோஷப்படுங்க. இன்னொன்று, உங்கள் கட்டுப்பாட்டில் உங்கள் லைஃப் இருக்க வேண்டாங்கிறதுல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. உங்கள் லைஃப்பை முழுவதுமாக கடவுளுடைய கரங்களில் ஒப்பு கொடுங்க. அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அது போகும்போது அதில் எவ்வளவோ சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அதை கடந்து வர்றதுக்கு ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால தான் இந்த நாள்லையும் யோபு 23:14 எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற வசனம் நம்மளை இன்னும் இன்னும் பூஸ்டப் பண்ணும் குட்டீஸ். யோபு 23:14 எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற வசனம். ஸோ சொல்லுங்களேன், இப்போ உங்கள் மனசில் ஏதோ கஷ்டமாக இருக்கா, இல்லை இந்த சூழ்நிலை எனக்கு புரியலைன்னு யோசிக்கிறீங்களா? எனக்கு குறித்திருக்கிறத இந்த சூழ்நிலையில எனக்கு அவர் எப்படி கடந்து வரணும்னு வச்சிருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றுவார். கண்டிப்பாக அதை நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், அதில் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுப்போம் குட்டீஸ். அப்படி ஒப்பு கொடுக்கும்போது நமக்கு நிறைவான வழிகளை, நிறைவான பலனோட, நிறைவான ஆசீரோட ஏசப்பா நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட எங்களை பலப்படுத்துகிற தேவன் நீங்கள் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறீங்க. எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அதை பெறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கணும். இப்போ பெற்றுக்கொண்டவையெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்கிறத நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிடணும். அதற்கான மனநிலையை இந்த ஆண்டோட இறுதி கட்டத்தில் இருக்கிற நாங்கள் அதை புரிஞ்சு சந்தோஷத்தோட புதிய ஒரு வருஷத்தை நாங்கள் தொடங்கணும். அதுக்காக முழுவதுமாக உமது கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.